ஹலோ நண்பா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வாட்ஸ்அப்பில் எப்படி நம்ம இருக்கிற லைவ் லொக்கேஷன் கரண்டில் சென்ட் பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாட்ஸ்அப் எடுத்துக்கலாம். வாட்ஸ்அப்பில் ஏதோ உங்கள் ஃப்ரெண்டு நம்பரை வந்து எடுத்துக்கோங்க. யாருக்கு சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும் ஃபஸ்ட்டு. இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தோம்னா, நம்ம லைவ் லொக்கேஷன் ஷேர் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனல் மட்டும் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தோம்னா இந்த ஏரோ போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நீங்கள் வந்து கிளிக் கொடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம எப்பவும் போல் ஃபோட்டோ சென்ட் பண்ணுறது எல்லாமே இருக்கும். இதில் நம்ம லொக்கேஷனுங்கிற ஆப்ஷன் வந்து இருக்குது பார்த்தீங்களா, இந்த லொக்கேஷன் ஆப்ஷனை நீங்கள் ஆன் பண்ணி விட்டுக்குங்க. இதை கிளிக் செஞ்ச பிறகு என்ன ஆகும்னா, இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும். இதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதில் இந்த share live location, send your current location ரெண்டுமே நமக்கு வரும். இதில் வந்து என்ன பண்ணணும்னா, எப்படி லொக்கேஷனை ஷேர் பண்ணுறது அதை தான் பார்க்குறோம். இந்த இடத்த வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஷேர் லைவ் லொக்கேஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா ஷேர் லைவ் லொக்கேஷன் அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்களா, அதுக்கு கீழே 50 மினிட்ஸு, 1 ஹவர், 8 ஹவர்ஸ்ன்னு இருக்குது. இதில் இது ஏன் அந்த இது வருதுன்னு எல்லாருக்குமே தெரியாது நிறைய பேருக்கு. இது பார்த்திங்கன்னா இந்த 15 நிமிஷம் வந்து 15 நிமிஷம் நம்ம இப்போ ஷேர் பண்ணோம்னா 15 நிமிஷம் வரையும் இந்த லைவ் லொக்கேஷன் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து காணாமல் போயிடும். அதே மாதிரி 1 ஹவர் அதை வந்து கிளிக் கொடுத்து நம்ம வந்து சென்ட் பண்ணோம்னா 1 ஹவர் வரையும் இருக்கும். நம்ம லைவ் லொக்கேஷன் அனுப்புன அந்த இது அந்த டாக்குமெண்ட்டு அந்த அதுக்கப்புறம் வந்து இது இருக்காது. அதே மாதிரி 8 ஹவர்ஸ் இந்த மூணுமே ஒன்று தான். நம்ம எவ்வளோ நேரம் வந்து அதில் போட்டிருக்காங்களோ அவ்வளோ நேரம் வந்து நம்ம அனுப்பின டாக்குமெண்ட்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து காணாமல் போயிடும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, இதில் ஏதாச்சும் நம்ம வந்து நம்மளோட நண்பருக்கு வந்து எதுவும் சொல்லணும்னா இதில் வந்து நம்ம டைப் பண்ணி எழுதிக்க முடியும். இப்போ வந்து நான் வந்து 1 ஹவர் அப்படின்னு கொடுத்துட்டு நான் வந்து லைவ் லொக்கேஷன் வந்து கரண்ட் சென்ட் பண்ணுறேன். சென்ட் பண்ண பிறகு நமக்கு வந்து சென்ட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். இதில் வந்து போயிருச்சு. நமக்கு வந்து சென்ட் பண்ணது ஸ்டாப், அவ்வளோதான். சிம்பிளான விஷயந்தான் இது. நிறைய பேர் தெரியாது எப்படி வந்து அனுப்புறதுன்னு. இதை ஸ்டாப் கொடுத்தா ஸ்டாப் ஆகிக்கிறோம். நம்ம வந்து இது பண்ண தேவையில்ல. இது மாதிரி தான் நீங்கள் வந்து ஈஸியாக சென்ட் பண்ணிக்க முடியும். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோ நல்ல வீடியோ பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.